வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். அணுசக்தி கழகத்தில் வாய்ப்பு. இந்திய அணுசக்தி கழகத்தில் scientific assistant, X-ray technician, stipend trainee, assistant ஆகிய பணிகளில் நூற்றி நாற்பத் நூற்றி பதினான்கு காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, ப்ளஸ் டூ, ஐடிஐ, டிப்ளமோ, பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியும். முழு விவரங்களை தேர்வு அறிவிப்பில் பார்த்து தெரிந்து கொள்ளவும். வயது வரம்பு பணிக்கு ஏற்றவாறு பதினெட்டு வயது முதல் முப்பது வயதுக்குள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வு உண்டு. விண்ணப்ப கட்டணம் X-ray technician, assistant, stipend trainee பணிகளுக்கு ரூ நூறு, மற்ற பணிகளுக்கு ரூ நூற்றி ஐம்பது. பெண்கள், எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. தேர்வு செய்ய முறை: scientific assistant B, stipend trainee பணிகளுக்கு ஆன்லைன் தேர்வு, நேர்காணல். எக்ஸ்ரே டெக்ஸிஸ் டெக்னீசியன் பணிக்கு முதன்மை தேர்வு, அட்வான்ஸ்ட் தேர்வு, திறனறி தேர்வு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் W W W dot N P C I L careers dot C O dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை நன்கு முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, விண்ணப்ப கட்டணம், தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியா செய்தியாகும். இணையதள முகவரி W W W dot N P C I L careers dot C O dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் முழுமையான தகவலை தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.